ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் சம்பத் குளத்திலிருந்து. இது நம்ம சேனல் CSC Tamil பசங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம CSC Tamil பசங்க நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து உடனுக்குடன் பெற முடியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம சிஎஸ்சி ஐடிலாம் வந்து லாகின் ஆகாமல் ரொம்பவே பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அதற்கான காரணங்கள் வந்து தெரியாமல் இருந்துட்டு நேரத்தில் நம்ம வினோத் சார் வந்து மெயில் பண்ணப்போ தான் நமக்கு இதற்கான காரணங்கள் வந்து தெரிஞ்சது. ஸோ அதுக்கு அது காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்சி ஐடியிலிருந்து கொடுத்திருந்த நேமும் பேங்க்குக்கு கொடுத்திருந்த நேமும் வந்து மிஸ்மேட்சாக இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களோட ஐடி வந்து மற்றும் டீஆக்டிவேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த register dot C S C dot G O V dot I N அதில் போயிட்டு நம்ம சிஎஸ்சி ஐடி ஸ்டேட்டஸை போய் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ வந்து இப்போ வந்து உங்களோட ஐடி சிஎஸ்சி ஐடி ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாக்க மறக்காமல் நீங்களும் போய் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட சிஎஸ்சி ஐடி வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த லாகின்ல போயிட்டு நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களோட ஐ ஐடி க உங்களோட சிஎஸ்சி ஐடியோட கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னாக்கா மூணு லட்சம் ஐடியுமே இப்போ வந்து இந்த பிரச்சனைகள் வந்து இருக்குது. அதுக்கான ப்ரூஃப் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து காட்டுறேன். ஸோ மறக்காமல் உங்களோட ஐடி இப்போ உங்களுக்கு ஒர்க் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சந்தோஷமாக இருக்காதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான உங்களோட ஐடியா வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னாக்கா ஒன்றும் சந்தோஷம் தான். என்னோட சிஎஸ்சி ஐடி லாகின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரௌசர் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது குரோம், மோசிலா, இது மாதிரி உங்களோட ப்ரௌசரை வந்து தயவு செய்து கிளியர் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களோட சிஎஸ்சி ஐடி கண்டிப்பாக வந்து லாகின் ஆகாது. ஸோ வந்து இந்த ரிமெம்பர் மீல வந்து கிளிக் பண்ணி சிஎஸ்சி ஐடி லாகின் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட சிஎஸ்சி ஐடி வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ஸோ எனக்கெல்லாம் ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் இந்த ஒரு பிரச்சனை வந்து எல்லா விஎலுக்குமே இருக்குது. ஸோ வந்து மறக்காமல் நீங்கள் வந்து உங்களோட ப்ரௌசர் ஹிஸ்ட்ரியை வந்து கிளியர் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த இதுக்கான முக்கிய காரணமாக மூணு சொல்லியிருக்காங்க. மல்டிபிள் பேங்க் அக்கௌண்ட் ஒரே சிஎஸ்சியில் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து பிளாக் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வந்து பிளாக் லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பிளாஸ் பிளாக் லிஸ்ட்டில் கொடுத்ததுல நான் டிரான்சாக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இரநூறு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு சிஎஸ்சி ஐடிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மல்டிபிள் பேங்க் அக்கௌண்ட் சொல்லிட்டு பதினோராயிரத்தி அறுபத்தைந்து ஐடிகள் கொடுத்துருக்காங்க. Name mismatch C S C I D and bank account சொல்லிட்டு பதினோராயிரத்தி சாரி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு சிஎஸ்சி ஐடிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ கொடுத்துருக்க அந்த பிளாக் லிஸ்ட்டில் வந்திருக்க ஒரு லிஸ்ட்டு. ஸோ இந்த லிஸ்ட்டு வந்து வேறு யார்ட்டையுமே இருக்காது. பேர்த்துக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கலாம். ஸோ வந்து இந்த மூணு பிரச்சனை தான். ஒன்று வந்து ஒரே சிஎஸ்சி ஐடி ஐடி கொடுத்திருந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து மல்டிபிள் சிஎஸ்சி ஐடி கொடுத்துருக்கிறது. இரண்டாவது பேங்க்கும் பேங்க்குக்கும் சிஎஸ்சிக்கும் கொடுத்துருக்க ஐடி வந்து மிஸ்மேட்ச் ஆனது. மூணு not transaction not transacting V L Es. So இவங்களுக்குலாம் வந்து இந்த ஐடி வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான லிங்க் வந்து விரைவில் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட் பண்ணுற லிங்க் வந்து கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் சரி பண்ணி உங்களோட சிஎஸ்சி ஐடிஸை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் இந்த இதில் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் சிஎஸ்சி டிஸ்ட்ரிக்ட் விஎல்இஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.